சாமி, அமைதியா இருங்க.
சாமி, யாரும் பேசாதீங்க கொஞ்ச நேரம்.
ஆத்தா, நீ பிறந்தது காஞ்சிபுரம். அசுரன வதம் செய்ய வந்த இடம் தேவதானப்பட்டி. அசுரனை நீ கொன்னு 300 மூங்கில முத மூங்கி படுக்க, 400 மூங்கில நடுமூங்கி படுக்க, உச்சி ஜடபகுந்து ஜடைக்கு ஒரு லிங்க வச்சு தவசு பண்ணு வேலை. அப்புச்சி மண்ணாடி உன்னை அஞ்சன வைவோட்டு கொண்டுட்டு போனானே, உன்னை குண்டடைக்க மாட்டாம அப்புச்சி மண்ணாடி குடும்பத்தை சீர்குலைக்க செஞ்சவளே. நீ சீர்குலைக்க செஞ்சதால் அப்புச்சி மண்ணாடி உன்னை பெட்டியில தான் அடிச்சு லிங்கமா கேணியில பாதாளத்துல தூக்கி போட்டானே. பாதாளத்துல தூக்கி போட்டு மேலையில் 33 கோடி தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் கந்தர்களும் நடுநடுங்கி நின்னார்களே. பாதாளத்துல உன் பெட்டி மிதக்கையில தலையாத்து கொம்பையில தங்கமல்ல பெய்யுதம்மா, மூளையாத்து கொம்பையில முத்துமல்ல பெய்யுதம்மா, இருட்டாறு வரட்டாறு வெள்ள ஏணி வந்து நிறையுதம்மா. உன் பெட்டி மிதக்கையில சுத்துது பெட்டி, சுழலுது பெட்டி, தாண்டுது பெட்டி, கபாலமானது பெட்டி. உன் பெட்டி ஆத்து வெள்ளத்துல தப்பால தப்பட்டு கீர்த்தி செய்யல அணகட்டி மூங்கிச்சோலைக்குள்ள தஞ்சம் புகுந்தவளே. மூங்கிச்சோலைக்குள்ள காமாட்சி கருணாக ரூபம் கொண்ட 1000 புத்துக்கண் அவதரிச்சவளே. நீ அவதரிச்ச வேளையில இளங்கன்று பசியோடு உன்னை சுத்தி மேகையில அந்த இளங்கன்றுக்கு பாலூட்டி பசியமத்தனவளே. நீ பசியமத்தம் செஞ்ச வேளையில காராமணிக்கிடாரி பசுமாடு உனக்கு பால் கொடுக்க வருகையில அந்த கம்பளத்தான் அந்த மாட்டை சரிபார்க்க அந்த கம்பளத்தான் அங்க வருகையில அன்னையவ காம்பு வைக்க அந்த மாட்டை அடிச்சானே மகாபாவி கம்பளத்தான். அடித்த மறுகணமே விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் கொண்டு அந்த கம்பளத்தான கண்ணு ரெண்டும் தெரியாம கபோதியா வச்சவளே. தட்டு தடுமாறி ஓடுனானே அந்த கம்பளத்தான். ஓடினவை உன் பாதத்தை வந்து சரணடைய அந்த கம்பளத்தான் குடும்பத்துக்கு மறுவாழ்வு கொடுத்தவளே. தலைமுறை இருக்கும் வரை கண்ணை கட்டி உனக்கு கூரை வீடு கட்டித்தரன் அன்றே வாக்கு கொடுத்தானே அந்த கம்பளத்தான். தான் கொடுத்த வாக்குக்கு தான் கொடுத்த வாக்குக்கு ஓம உத்த புளிய மரம் ஒரு குறுக்கு தருகை கட்டில் வீடு கட்டி வை என்றுரைக்கும் உம உத்த புளிய மரம் செங்கரும்பில் தொட்டி கட்டி கண்ணுக்குட்டி மேல் தழுது உள்ள உரகிணறு உன் வாசல நெய்கிணறு நித்த நித்த நெய் விளக்கு எரியுதம்மா அங்க நீதி விளங்குதம்மா உனக்கு தென்னை கிடுகளாம் திருவாச்சி மண்டபமாம் நீ வரங்கொடுப்பேன்னு சொல்லி வருகுதம்மா தென்னாட்டு சீமசனம். என்னை வழிபடுவோருக்கு இல்ல பூமி இருக்கும் அந்த அரண்மனையில் ஏவல் பில்லி சூனியம் அணுகாமல் கண்ணேறு நாவேறு காவேறு அணுகாமல் உடல் நோய் நொடி பிணி பீடை இல்லாமல் காத்து நிற்பேன் என்று அன்றே வாக்கு கொடுத்தாலே என் சின்ன சிரிக்கி காமாட்சி. ஓம் அஸ்பாதச புஜானசசா பூஜிஜாமகி ஸ்ரீமத்தினி மகாலட்சுமீர் மகாகாளீசை புரோக்த சரஸ்வதி ஈஸ்வரி புண்ணிய பாவானாம் சர்வலோக மகேஸ்வரி ஸ்வாகா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த.
கோவிந்தா.
ஆதி ஒரு அந்தமாகி ஜோதி பிளம்பாகி சுடரில்லாதுடன் ஒரு முறை கூடி வாழும் என் அன்னை திருவடிலா சரணடைந்தோம் போற்றி போற்றி. கையில் கிளியுடன் கரும்புடன் பாசாங்குசமும் சந்திர பிறையும் சூரிய பிறையும் கன்னி வடிவத்தில் அழகாய வந்திருக்கும் என் அன்னை மூங்கிலடி காமாட்சி திருவடிலா சரணடைந்தோம் போற்றி போற்றி. பாவாடை சட்டை ரபளபளக்கும் திருமகளாம் பூவாடைகாரியவள் நாடகம் நடத்தினவே ஈசான மூலையிலே பெட்டிக்குள்ளே தவமிருந்து அந்த நதி வழியிலே வந்து அந்த நதி வழியிலே வந்து அந்த நதிக்குள்ளே இருக்கும் பேரழகிய செம்பெண் பிள்ளையாக பிறந்து பெண் பிள்ளை வளர்ந்து வரும் வேளையிலே 18 வயது அடையும் பருவத்திலே சூழ்ச்சிக்காரர்கள் விரட்டிடவே என் அன்னை திருமுகம் காட்டாமல் ஓடி அந்த கரும்பு கொட்டை தாண்டிடவே. ஈசான மூலையிலே மஞ்சள் நிறமூங்கிக்குள்ளே அன்னை அவள் குடிபுகிற அவள் பெட்டி எடுத்து ஆற்றினிலே போற்றிவிடு.
அண்டம் நடுங்குதம்மா, உலகமெல்லாம் நடுங்குதம்மா. என் அன்னை வரும் மிதந்து வந்த வேளையிலே, மிதந்து வந்த வேளையிலே. அன்னை வதவதைத்தாலோ நடுங்கி நின்றாலோ அல்லது நாடகம் நடத்தி வந்தாலோ, என் அன்னை வரும் வம்சத்திலே தேவதான வட்டிக்குள்ளே ஈசான மூலையிலே ஒதுங்கி இருந்த வேளையிலே. பருவம் அடைந்த ஒரு செய்தியிலே அந்த ஊருக்கு சொல்லிடவே எட்டடி மூங்கி குடிசைக்குள்ளே இன்னும் தவம் இருக்கும் என் தாய் காமாட்சி. எட்டடி குடிசைக்குள்ளே ஏகாந்தமாய் உள்புகுந்து கதவுக்கு பூஜையாக இன்று கன்னி வடிவத்திலே காட்சி தரும் என் தாய் காமாட்சி. அழைத்தால் ஓடி வருவா, கேட்டவர தந்திடுவா. அவளை காண கண் கோடி வேண்டும், நீங்கள் கண்டிராது நான் கண்டதை சொல்லிடவே. அன்னை தரிசனம் கிடைத்திடவே நாடி நரம்பெல்லாம் சிலித்திட கண்ணையவள் ஏகாந்தமா நின்றிடவே. சித்தாடதான் உடுத்தி காதோலை கருகுமணியாம் தண்டை கொலுசுடனே கையிலே கிளியுடனே கரும்பே வில்லேந்தி பிச்சி பூ பின்னல் தடை போட்டு வந்தாளே. பச்சை நிறமாவாடையா அவ சிவப்பு நிற ரவுக்கைகளாம் தீப்பிழம்ப பொட்டு வச்சு அந்த சூரியனை தலையில் வைத்த பேரழகியா. சின்ன சிரிக்கி சின்ன சிரிக்கி செல்ல சிரிக்கி அம்மா, அவ செந்தில் வடி வேலனையே பெற்ற சிரிக்கி அம்மா. சின்ன சிரிக்கி சின்ன சிரிக்கி செல்ல சிரிக்கி அம்மா, அவ செந்தில் வடி வேலனையே பெற்ற சிரிக்கி அம்மா.
அந்த